அன்பான தோழர்களே, ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பு ஒரு பத்திரிகையில் செய்தி பார்த்தேன். அதாவது தமிழக அரசாங்கம் வந்து ஒரு சட்டம் போட்டிருக்கிறாங்க. அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக வந்து ஃபோக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு கல்வி சான்றிதழ்களை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்வு. அதாவது பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பாக அனுப்பக்கூடிய, அதுவும் பெண் பிள்ளைகளை பாதுகாப்பாக கருதி அனுப்பக்கூடிய ஒரே இடம் வந்து பள்ளிக்கூடமும் கல்லூரியும் தான். வேறு எங்கேயும் தனியாக அனுப்ப மாட்டாங்க. ப பள்ளிக்கூடத்துலேயும் கல்லூரியிலும் தான் தன்னுடைய பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்கும்னு நம்புகிறாங்க. ஏன்னா ஒரு தாய் தந்தையர் மாதிரி அந்த ஆசிரியர்கள் வந்து பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு நம்பி தான் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. அது அவங்க அந்த இடத்துல கூட இதுபோல் அத்துமீறல்கள் நடக்கும் பொழுது மிகவும் அருவருக்கத்தக்க வகையிலே நடந்து கொள்கிறார்கள் என்று தோணுகிறது. அதுபோல் வெளியில் தெரிகிறது வந்து நூற்றில் ஒரு சம்பவம் தான் வெளியில் தெரியுது. பத்திரிகை அளவுக்கு இப்போ ஃபோக்சோ வழக்கு அளவுக்கு போகிறது வந்து நூற்றில் ஒன்று அல்லது ஆயிரத்தில் ஒன்று தான். அப்படின்னா நம்ம இப்போ தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். பத்திரிகையிலையும் சரி, தொலைக்காட்சிகளையும் சரி, தொடர்ச்சியாக நிறைய பள்ளிக்கூடத்தில் கல்லூரிகளில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். கடந்த ஒரு மாதத்தில் கூட நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஆயிரக்கண நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் நடந்திருக்கும். அப்போது இதை நீங்கள் பெருக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பல ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் இது போல் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இதுக்கு தீர்வு என்ன? அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, பெண் ஊழியர்களை நியமிக்கணும், பெண்கள் வார்டுகள் வா விடுதிகளில் வந்து பெண் ஊழியர்கள் நியமிக்கணும், பெண்கள் செல்லக்கூடிய அந்த வாகனங்களில் வந்து பெண் ஊழியர்களை நியமி நியமிக்கணும், உடற்கல்வி ஆசிரியர்களாக பெண் ஊழியர்களை நியமிக்கணும் அப்படின்னு சில சட்டங்களை எல்லாம் வரையறுத்துருக்குறாங்க. இதுபோல் யார் இது போல் பெண்கள் பெ மாணவிகளுக்கு துன்புறுத்தல்களில் யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ அத்தனை பேருடைய சான்றிதழ்களையும் ரத்து பண்ணணும் அப்படின்னு அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக இது மேலே வந்து பெரிய நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் இந்த பெண் இந்த இதை நிரந்தரமாக இதை க ஒழிக்கணும் அப்படின்னா பெண்களுக்கு அரசு பள்ளிகளில் பெண்களுக்கு அரசு பள்ளிகளும் சரி தனியார் பள்ளிகளும் சரி பெண்களுக்கு பெண் ஆசிரியர்களை கொண்டு பாடம் நடத்த வேண்டும், ஆண்களுக்கு ஆண் ஆசிரியர் கொண்டு பாடம் நடத்த வேண்டும், தனித்தனி வகுப்புகள் நடத்த வேண்டும். அப்படி நடத்தினால் மட்டும் அந்த கோ எஜுகேஷன் முறையை ஒழித்துவிட்டு ஒவ்வொரு பாலியல் அந்த ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஆண்களுக்கு ஆண்களாகவும் பெண்களுக்கு பெண்களாகவும் பாடம் நடத்தினால் மட்டும்தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். எனவே அரசாங்கம் இதனையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதேபோல் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்க வேண்டும் என்று அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. சமீபத்தில் கூட நான் ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி கூட கொடுத்துருந்தேன். இல்லை சில பத்திரிகைகளில் செய்தியாக கூட வெளிவந்திருந்தது. அரசு பள்ளிகளில் இந்த மாதிரி குற்றங்கள் அதிகரிக்கிறதுனால கேமராக்கள் பொருத்த வேண்டும்னா, அதே மாதிரி அரசாங்க தமிழக அரசாங்கம் இந்த இதோடு சேர்த்து அந்த அதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது முக்கியமான இடங்களிலே கண்காணிப்பு கேமராக்கள் அவசியம்ங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது போன்ற விஷயங்களிலே அக்கறை செலுத்தி பெற்றோர்களும் இது அந்த பள்ளிக்கூடங்களிலே இதையெல்லாம் முறையாக பராமரிக்கிறார்களா, அரசாங்கம் என்ன சட்டம் போட்டிருக்கு அதை வந்து அவங்க முறையாக பராமரிக்கிறாங்களா, பாதுகாப்பாக இருக்கிறார்களா என்று அவ்வப்போது கவனித்து கொள்ள வேண்டியது அவசியம். அதை ப அதை ப கவனித்து கொண்டு ஒருவேளை ஏதாவது தவறு நடந்ததுன்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமோ அல்லது உங்கள்கிட்ட யார்கிட்ட சொன்னால் அந்த அதிகாரிகளுக்கு போய் சேருமோ அந்த மாதிரி நபர்கள்ட்ட உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னால் அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேரும். அப்படி நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமையும் கூட. அதனால் அனைவரும் விழிப்புடன் இருப்போம், பாதுகாப்பாக நடந்து கொள்வோம், பிள்ளைகளை பாதுகாப்பாக படி படிக்க வைத்து வளர்ப்போம்.